மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவேகம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையின் பிறப்பிடமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஒரு பயம் ஏற்பட்டுரும். நிச்சயமா மேஷத்திலே பிறந்த நீங்க பயத்தை வந்து எதிர்கொள்ளக்கூடியவர்களா தான் இருப்பீங்க. பயமே உங்களை பார்த்து தான் பயப்படுமே தவிர நீங்க பயத்தை பார்த்து பயப்படக்கூடாது. இதுதான் மேஷராசி. நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத இன்னொருத்தவங்களால இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. நீங்க வெளிப்படையா பார்க்கும் பொழுது சிரிச்ச மாதிரி தான் நீங்க உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, சிரிச்ச மாதிரி தான் நடப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு சின்ன கோபமோ இல்ல உங்களை பழி வாங்கினவங்கள ஏதாவது ஒண்ணு சின்னதா செய்யணும் அப்படிங்கிற எண்ணமோ, அதாவது வச்சு செய்யறது அப்படின்ற எண்ணமோ ஏதோ ஒண்ணு உங்க மனசுல ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, உன் முகத்தை பார்த்தாவே நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மேஷராசி அன்பர்களின் முகத்தை பார்த்தா யாராலையும் எதையும் சொல்லவே முடியாது. காரணம், அந்த முகம் வந்து வெளிப்படுத்தவே படுத்தாது, உள்ள இருக்கக்கூடிய எண்ணத்தை அது கண்டுபிடிக்கவே முடியாது. அதுதான் வந்து மேஷராசி. இப்படி இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினால் பாதிப்பு. ஏழரை சனி பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏழரை சனி உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். ஏழரை சனி உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும். இப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தயவு செய்து அந்த பயத்துக்குள்ள போகாதீங்க. பயம் உங்களை கண்டு பயந்து போனாதான் உண்டு. நீங்க பயத்துக்குள்ள போகவே வேண்டாம். காரணம் ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. உங்களுடைய உச்சநாதன் அப்படிங்கிறது சூரிய பகவான். ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேஷ ராசிக்கு உச்சம் பெற்றவர் யாருன்னா சூரிய பகவான் தான். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியன் இன்னும் வலு பெற்றிருக்காரான்னு பாருங்க. அவர் வலு பெற்றிருக்க விஷயத்தை வச்சும் ஜாதக ரீதியா உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த மேஷராசியில இருக்கிறதால சனி பகவானுக்கு அங்க பவரே கிடையாதுங்க. இதுதான் வந்து முதல் செய்தி. சனி பகவானால மேஷத்தை தொட முடியாது. இதுவே வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடந்த சனி பெயர்ச்சியில இதே ஏழரை சனியை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அப்போ ஏழரை சனியை சந்திச்ச காலகட்டத்துல நிச்சயமா உங்களை ஒரு உயர்வுக்கு ஏற்படுத்தியிருப்பாரே தவிர சனி பகவான் கீழே தள்ளி விட்டுருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சா அந்த பிரச்சனையில இருந்து எப்படி விடுபடணும் அப்படின்ற எண்ணம் மேஷத்துக்கு உடனே வந்துடும். ஏன்னா கௌரவம், நம்மளுடைய கௌரவம் வந்து நம்மள துரத்திக்கிட்டே இருக்கும். நீ விடாத, நீ பிடி, நீ அடுத்த கட்டத்துக்கு வா, நீ இன்னும் கொஞ்சம் முன்னேறணும், இப்படி உங்க மனசுக்குள்ள உங்களை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கும். அதனால சனியினால உங்களுக்கு பயமே கிடையாதுங்க. இருந்தாலும் சனியினுடைய பிடி கொஞ்சம் ஓவரா தானே இருக்கும். அந்த பிடியில இருந்து நம்ம விலகணுமே. சனி பகவான் வந்து யாருக்குமே துரோகம் வந்து பண்ணிடவே மாட்டாரு, யாரையும் விட்டு வைக்கவும் மாட்டாரு. எப்பேற்பட்டவர்களையும் சனி பகவான் அவருடைய பிடியில வச்சிருப்பாரு.
ஏழரை சனி உள்ள வராருன்னா கண்டிப்பா அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருந்தா மட்டும்தான் சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. அப்படி பிடிக்காம சில நேரத்துல நீங்க நிர்பந்தமா நடக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படுமே, என்ன பண்றது? இந்த பிரபஞ்சத்துல நம்ம பிறந்துட்டோமே, இந்த உலகம் நம்ம நினைச்சதே நினைச்சா கூட சுற்றி இருக்கவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, எதிராளிகள் இவங்கெல்லாம் வந்து நல்லது நினைக்க மாட்றாங்களே. இப்போ சில தர்ம சங்கடங்கள் தானே நமக்கு நடக்குது. அப்ப என்ன செய்யலாம்? சனி பகவான் நம்மள புடிச்சிடுவாரே, அப்படி புடிச்சிட்டாருன்னா அவர் புடியில இருந்து நம்ம விலகிறதுக்கு நம்ம என்ன செய்யறது? அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இந்த ஏழரை சனி முதல்ல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்ற தைரியத்தை மேஷராசி அன்பர்கள் மனசுல தைரியம் வர வைங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய பலம். இந்த பலம் இருக்கும் பொழுது சனி பகவான் உங்களை சிரமப்படுத்த மாட்டாருங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்க காரியங்கள், அதாவது அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள். யாராவது வந்து உங்களுக்கு நான் ஒரு பதவியை வாங்கி கொடுக்குறேன், இல்லை உங்களுக்கு ஒரு பெரிய புகழை வாங்கி கொடுக்குறேன், இல்லை உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு யாராவது உங்களை ஒரு தூபம் போட்டாங்க, தூபம் போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களை வந்து யாராவது கிளப்பி விடுவாங்க, நம்பிடவே நம்பிடாதீங்க. யாராவது உங்ககிட்ட பணம் பறிக்க நினைச்சாங்க அப்படின்னா அதுக்கும் நீங்க இடம் கொடுத்துடவே கொடுத்தாதீங்க. நம்மளுடைய ஆசையை தூண்டி தான் எல்லாரும் பணம் பறிக்க தயாராகுவாங்க. அப்போ அதற்கும் நீங்க இடம் கொடுக்க கூடாது. சாதாரணமா விளைச்சல் இல்லாத ஒரு இடமா இருக்கும், அந்த இடம் சாதகம் இல்லாம இருக்கும், அதை உங்க தலையில கட்ட முயற்சி பண்ணிடுவாங்க. இந்த ஏழரை சனியில எதெல்லாம் நடக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து தேவையில்லாத பொருளாதார சிக்கல்ல மாற்றுறதுக்கு தான் முதல் அடி, முதல் விஷயமே இதுதான். நம்ம ஆசையை சில பேர் தூண்டி நம்ம கௌரவத்துக்காக ஒரு இடத்த வாங்குறது, நம்மளுடைய இன்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமையே அதை வந்து மறந்துட்டு நம்ம பெரிய அளவுல கடன் வாங்க தயாராகிறது. திரைப்படத்துறையில இருக்கவங்கலாம் வந்து சிம்பிளா ஒரு படம் எடுக்காம பெரிய அளவு ப்ரொடியூஸ் பண்றேன்னு எங்கேயாவது ஏகப்பட்ட கடன் வாங்கி ப்ரொடியூஸ் பண்றது. இத மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு இப்போ பக்கத்துல இருக்கவங்க குழப்பத்தை உண்டாக்குவாங்க, திட்டமிடுவாங்க. இப்போ இந்த நேரத்துல மேஷராசி அன்பர்கள் அந்த திட்டத்தை எல்லாம் தவிடுபடி ஆக்கணும். இந்த பதிவு தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். யாராவது ஆசை வார்த்தை காட்டி உங்களுடைய கடனை அதிகப்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னா நீங்க யோசிச்சே ஆகணும். அதுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகம் சாதகமா இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் பாக்குறது எதுக்குன்னா, நம்ம ஒரு விஷயத்தை இறங்கும் பொழுது அதை செய்யலாமா வேணாமா, இதுக்கு தான் நீங்க ஜாதகம் பார்க்கணும். இந்த நேரம் உங்களுக்கு உகந்ததா உகந்தது இல்லையா, ரெண்டே கேள்விதான் ஜோதிடத்துல. இப்போ நான் ஒரு ஹோட்டல் வாங்கலான்னு இருக்கேன், வாங்கலாமா வேணாமா? ஒரு தேட்டர் கட்டலான்னு இருக்கேன், செய்யலாமா வேணாமா? ஒரு டூ வீலர் வாங்கலாமான்னு இருக்கேன், செய்யலாமா வேணாமா? இல்ல ஒரு ஸ்கூல் கட்டலான்னு இருக்கேன், முடியுமா முடியாதா? ஒரு வழக்குல நான் ஒரு கோர்ட் கேஸ் போலான் இருக்கேன், செய்யலாமா வேணாமா? இவ்வளவுதான் ஜாதகம். இது இந்த நேரத்துல நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். அப்போ இதை நீங்க சரியான பிளானோடு செய்யும் பொழுது இந்த சனி பகவான் பிடியிலிருந்து கண்டிப்பா உங்களால விலக முடியுங்க. இந்த இடத்துல அதெல்லாம் நம்ம பண்ணிடலாம், அதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு உங்களுடைய மனசுல ஒரு தைரியத்தை இன்னுமா நிறைய பேர் வந்து வர வைப்பாங்க. பக்கத்துல இருக்கவங்களையும் அவங்களாலதான் உங்களுக்கு குழப்பமே. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே அவங்க சொல்ற பாதையில போனீங்கன்னா சனியின் பிடி அதிகமாயிடும், விடாது. ஸோ நீங்க அதை வந்து பின்பற்றாதீங்க. நீங்க எது எலிஜிபிள், இந்த 7.5 வருஷம் நம்ம ரொம்ப கவனமா இருந்தே ஆகணும். நமக்கு பகவான் நல்லதை தான் கொடுப்பாரு. நம்ம புகழின் உச்சத்திற்கு உங்களை கண்டிப்பா கொண்டு போவாரு. புகழின் உச்சத்தை நீங்க கண்டிப்பா தொடுவீங்க. நிச்சயமா மக்கள் மத்தியிலும் உங்களுடைய குடும்பத்தின் மத்தியிலும் உங்களின் உறவுகள் மத்தியிலும் நல்ல பேர் உங்களுக்கு உண்டாகும். இது நீங்க செய்யற செயல்லையும் உண்டாகும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா உங்களை சனி பகவான் மாத்திடுவாரு. அதை விட்டுட்டு வேற யாரோ சொல்றாங்க அப்படின்றதுக்காக அவங்களுடைய பேச்சுக்கு நீங்க இரையாகிடாதீங்க. அப்படி இரையாகிட்டா சனியின் பிடி உங்களுக்கு வலுவாகிடும். நீங்க இரை ஆகல அப்படின்னா சனியின் பிடி வலுவிழந்துருங்க. அப்போ சனி பகவான் பிடியிலிருந்து நீங்க விலகணும்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஏழரை சனியினால மேஷத்துக்கு பாதிப்பு கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய சில ஏழரைகளால் தான் உங்களுக்கு பாதிப்பு. ஏழரைனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆசையை தூண்டுறவங்க இவங்களால தான் பாதிப்பு ஏற்படும். இதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா நல்ல புத்திசாலித்தனமா நீங்க செயல்பட்டாதான் இந்த ஏழரை சனியை உங்களால வெல்ல முடியும். அதற்கு அதிகபட்சமா வெள்ளை நிறம் நீங்க பயன்படுத்துங்க. மேஷத்தில் பிறந்தவர்கள் வெள்ளை நிறம் அதிகமாக பயன்படுத்துவது நல்லது. ரெண்டாவது, இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் பவள மாலை ஒண்ணு போட்டுக்கலாம். இல்ல பவளத்துல மோதிரம், நவரத்ன மோதிரம் எப்போ கிடைச்சா போடலாம். இல்லைன்னா நீங்க வந்து பவளத்துல ஒரு மோதிரம் கூட நீங்க செஞ்சு போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்குங்க. பவள மணி மாலை எது வேணா நீங்க போட்டுக்கலாம், அவசியம் செஞ்சு பாருங்க. மூணாவது, விநாயக பெருமான தினசரி தினமும் காலையில எந்திரிச்சு ஒரு நெய் விளக்கு போடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனுக்கு நீங்க உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த 7.5 வருஷமும் உங்களுக்கு பகவான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வாரே தவிர கெட்டதை செய்ய வரமாட்டார். உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏழரைகளும் உங்களை நெருங்கவே மாட்டாங்க. யாரு என்ன சொன்னாலும் உங்க மூளை கரெக்டா வேலை செய்யும். இவங்க எல்லாம் துதி பாடுறாங்க, உண்மை என்னன்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு கீழிருந்து மேல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாரு. இது ஒன்றை நீங்க நல்லதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு கெடுக்க மாட்டாரு, கண்டிப்பா நல்லதை தான் கொடுப்பாருங்க.
இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.